வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே நேற்றைக்கே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. டெல்டா மாவட்டங்கள் கூத்தாநல்லூரில் நேற்று மதிய மழை. அதே போல நேற்றைக்கு மாலை ராஜபாளையம் மலைப்பகுதிகளில் மழை. அதே போல நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி சுற்றுவட்டார மழை, அப்பாச்சி கவுண்டர்மதி மழை, சமத்தூர் மழை. ஒரு உழவு மழைக்கு மேல் பெய்திருக்கிறது பொள்ளாச்சி சுற்றுவட்டாரம் இடியுடன் கூடிய மழை பொழிவாக. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியம் டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவு இடிமழையாக தொடங்கி உள்ளே போய் வலுத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் மழை இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு சற்று உள்ளே பரவலாகுமே தவிர ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களில் தொடங்கும் மழை நாளை காலைக்குள் வடகடலோரமும் தென்கடலோரமும் தொடர்ந்து நாளை மதியத்திற்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் உள்ளே போய் சற்று பரவலான மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். நாளை மாலை இரவு அடுத்த நாள் அடுத்த அதாவது மாலை இரவு நாளை நள்ளிரவு மற்றும் அடுத்த நாள் அதிகாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளா மற்றும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மூன்றாம் தேதி மழைப்பொழிவு பரவலாகும், அளவிலும் கூடும். நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் கடலோரத்தில் அதிகாலை மதியமும் உள்ளே மா மதியம் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையும் இருக்கும். வரக்கூடிய ஏழாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்து எட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளில் வடகிழக்கு பருவமழை போல் நல்ல ஒரு மழைப்பொழிவை விட்டு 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 கொடுத்து கொண்டிருக்கும். வெயில் என்பது இருக்காது. ஆறாம் தேதி வரை புழுக்கத்திற்கு பின் இடிமழை, எட்டாம் தேதியிலிருந்து தொடர் அடைமழை விட்டு விட்டு இருக்கும். அதற்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறவும் திட்டமிட்ட வேளாண்மை செய்யும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.